200 பாடல்களுக்கும் மேல எழுதி பிரபலமான பாடலாசிரியர் அப்படின்னு பார்த்தாக்கா அது அண்ணாமலை அவங்க தான். அவங்க திடீர்னு இன்னைக்கு மாரடைப்பால காலமாயிட்டாங்க. அவருக்கு வயது 50. விஜய் நடிச்ச Vettaikkaran படத்துல ஏன் உச்சி மண்டையில அந்த பாடலும், வேலாயுதம் திரைப்படத்துல ரத்தத்தின் ரத்தமே மற்றும் சகுனி படத்துல போட்டது பத்தல, நினைத்தாலே இனிக்கும் படத்துல பனாரஸ் பட்டுக்கட்டி மற்றும் ஈட்டியில ஒரு துளி மழையினில் அப்படின்னு 200 பாடல்களுக்கு மேல எழுதியவர் பாடலாசிரியர் அண்ணாமலை. விழுப்புரம் மாவட்டம் சங்கராபுரம் அருகில இருக்க கீழப்பட்டு அப்படின்ற ஊர்ல பிறந்தவங்க. பச்சையப்பன் கல்லூரியில தமிழ் இலக்கியம் பயின்ற அவங்க பத்திரிகை ஒண்ணுத்துல உதவி ஆசிரியரா பல வருஷங்களா பணியாற்றி இருக்காரு. கல்லூரியில படிக்கிற காலத்திலேயே பாட்டு எழுதுற திறமை பெற்ற அவரு சில தொடர்களுக்கு பாடல் கூட எழுதியிருந்தாரு. அதுக்கப்புறம் கும்மாளம் அப்படின்ற படத்துல திம்சு கட்டை என்ற பாட்டு மூலமா பாடலாசிரியரா அறிமுகமாயிருந்தாரு. தொடர்ந்து ஸ்டூடெண்ட் நம்பர் 1, ஜோர் உள்ளிட்ட படங்கள்லையும் பாடல்லாம் எழுதிட்டு இருந்தாரு. நினைத்தாலே இனிக்கும் படத்துல பனாரஸ் பட்டு கட்டி பாட்டு மூலமா பிரபலமும் ஆனாரு. தொடர்ந்து விஜயோட Vettaikkaran மற்றும் வேலாயுதம் போன்ற படங்களுக்கு பல ஹிட் பாடல்களை எழுதியிருந்தாரு. இவரோட பாடலோட ஸ்பெஷலே குத்துப்பாட்டு தான். கடந்த சில வருஷங்களா முழு நேர பாடலாசிரியரா சினிமாவில பாட்டே எழுதிட்டு இருந்தாரு. குறிப்பா விஜய் ஆண்டனியோட இசையில நிறைய பாடல்களையும் எழுதியிருக்காரு. இந்த நிலையில தான் அண்ணாமலை வீட்டுல இருந்தப்போ அவருக்கு திடீர்னு மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு. அவரோட மனைவியும் குழந்தையும் ஸ்கூல்ல இருந்து வந்து வீட்டுக்கு பார்க்கும் போதே அவரோட அப்பா மயங்கி நிலையில இருந்திருக்காரு. இதையடுத்து உடனடியா KMC ஹாஸ்பிட்டல்ல அவரை அனுமதிக்கப்பட்டிருந்தாரு. அங்கு அவரை பரிசோதனை பண்ணியிருந்த டாக்டர்ஸ் எல்லாமே அவரு மாரடைப்பால ஏற்கனவே இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நாளை காலையில சென்னை நுங்கம்பாக்கத்துல இருக்க அவரோட வீட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்க அஞ்சலிக்காக வைக்கப்பட இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அண்ணாமலைக்கு திருமணமாகி 19 வருஷங்களுக்கு பிறகு மௌனா அப்படின்ற மகள் பிறந்திருக்காங்க. இப்போ அவங்களுக்கு 4 வயசு தான் ஆகுது. சமீபத்துலதான் கவிஞர் நா. முத்துக்குமார் மரணம் அடைஞ்சாரு. அந்த சோகம் மறையறதுக்கு முன்னாடியே இன்னொரு பாடலாசிரியர் மரணம் அடைஞ்சிருக்கிறது திரையுலகினர் மத்தியில அதிர்ச்சி கலந்த சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.